அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மாமனிதர் நபிகள் நாயகம் பாகம் மூணு. முஸ்லீம்களுக்கிடையே நபியின் நீதம் எப்படி இருந்தது பார்ப்போம். அதாவது நீதி செலுத்துவது நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு ஒருபோதும் தடுமாற்றமோ தயக்கமோ வந்துவிடக்கூடாது. ஆளுக்கு ஏற்ப நியாயத்தை வளைத்து விடக்கூடாது. யாராக இருந்தாலும் சட்டமும் தீர்ப்பும் ஒன்றுதான் என்பதை புரிய வைக்கும் வகையில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கும் வாழ்வும் இருந்தது என்பதை என்றும் நாம் நினைவில் கொண்டு அதை முன்மாதிரி முன்மாதிரியாக எடுத்து செயல்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாத்திரத்தில் பால் கொண்டு வரப்பட்டது. அதில் சிறிதளவு அவர்கள் அருந்தினார்கள். அவர்களின் வலது பக்கத்தில் குறைந்த வயதுடைய ஒரு இளைஞர் இருந்தார். இடது பக்கம் பெரியவர் பலர் இருந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இளைஞரே, பெரியவர்களுக்கு முதலில் கொடுக்க எனக்கு அனுமதி தருகிறீரா என்று கேட்டார்கள். அந்த பையன் அதற்கு இளைஞர், உங்கள் மூலம் எனக்கு கிடைக்கும் இந்த பாக்கியத்தை மற்றவருக்கு நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று கூறிவிடுகிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞருக்கு முதலில் கொடுத்தார்கள், மற்றவர்களுக்கு பின்னால் தான் கொடுக்கிறார்கள். இது புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது. மேலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்க்கப்பட்ட ஆட்டிலிருந்து பால் கறந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வரப்பட்டது. அனஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டில் இருந்த கிணற்று நீர் அத்துடன் கொஞ்சம் கலக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் பாத்திரம் தரப்பட்டது. அதை அவர்கள் பருகினார்கள். அவர்களின் இடதுபுறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். வலது பக்கம் ஒரு கிராமவாசி இருக்கிறார். அந்த கிராமவாசிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல கொடுத்து விடுவார்களோ என்று அஞ்சிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை அபூபக்கருக்கு முதல்ல கொடுங்கன்னு ஞாபகப்படுத்துகிறார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வலதுபுறம் இருக்கும் கிராமவாசிக்கு முதலில் கொடுத்தார்கள். மேலும் வலது புறம் வலது பக்கமாக தான் கொடுப்பதை ஆரம்பிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார்கள். இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸா ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக புகாரில் இடம்பெற்றிருக்கு. மேற்கண்ட இரண்டு சம்பவத்தையும் நாம் நன்கு சிந்தித்து கவனத்தில் கொண்டு பார்ப்பவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது உடலாலும் உடைப்பை உடைமைகளாலும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு பக்கம் மூலமாக துணை நின்ற மிகப்பெரிய ஒரு நபித்தோழர். வலது பக்கம் இருப்பவர்கள் ஒரு சமயத்தில் கிராமவாசி, மற்றொரு சம்பவத்தில் இளைஞர். பொதுவாக சபையில் பரிமாறும் போது விநியோகிக்கும் போதும் வலது பக்கம் இருப்பவர்களுக்கு தான் முன்னுரிமை தர வேண்டும். அது அவர்களுக்குரிய உரிமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அந்த உரிமையை தட்டி பறிக்கும் வகையில் அண்ணனால் நடந்து கொள்ளவே இல்லை. தமது உற்ற தோழருக்கு வாழ்க்கத்திற்கு மாற்றமாக செய்யவில்லை. வலது பக்கம் இருப்பவரிடம் அனுமதியை கேட்கிறார்கள், நியாயத்துக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள் என்பதை நாம் கவனித்து சிந்தித்து அந்த முன்மாதிரியை முன்மாதிரியாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களிலும் நாம் செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை எடுக்க வேண்டும்.